ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவுல ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு தகவலை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். வேத ஜோதிடத்தின்படி பார்த்தோம்னா கிரகங்களுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் கிரக சேர்க்கைகளால் உருவாகக்கூடிய யோகங்களுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளிலுமே வந்து காணப்படும். இருந்தாலுமே கூட தே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு மிகப்பெரிய அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அந்த வகையில தேவர்களின் குருவா இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து செல்வத்தை அளிப்பவரான சுக்கிர பகவானுடைய ராசியான ரிஷப ராசிக்குள்ள வந்து நுழைஞ்சிருக்காரு. இந்த சமயம் இந்த ரிஷப ராசியில சுக்கிரனும் தற்போது பயணித்து வந்துட்டு இருக்காரு. இதனால ரிஷப ராசியில குரு மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமா ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு சேர்க்கையின் மூலமா ரொம்பவே மங்களகரமான யோகம்னு சொல்லக்கூடிய கஜலட்சுமி யோகமானது உருவாகி இருக்குங்க. இந்த யோகம் ஒருவருடைய நிதி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் செழிப்பான வாழ்க்கையை வாழ வழிவகையும் செய்து கொடுக்கும். இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில அமாவாசைக்கு பிறகு இந்த ஒரு அற்புதமான யோகமானது ஏற்பட போகுது. அதாவது இந்த யோகத்தினுடைய தாக்கம் எல்லா ராசிகளிலுமே காணப்படும். பொதுவாக ஒவ்வொரு கிரக மாற்றங்கள் நிகழும் பொழுது அதனுடைய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே தாங்க இருக்கும். இருந்தாலுமே கூட நம்ம குறிப்பிட்டு ஒரு சில ராசிகளுக்கு மிகவும் அபரிவிதமான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒரு கஜலட்சுமி ராஜ யோகமானது இப்போ ரிஷப ராசியில தாங்க உருவாகியிருக்கு. இந்த யோகத்தினால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே கிரகங்களுடைய பெயர்ச்சியை தாண்டி அவை பின்னால் பெயர்வது ராசியில ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், அது சார்ந்த விளைவுகள் எல்லாமே நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக பெயர்ச்சிகள் மற்றும் இணைவுகள் காரணமாக மக்களுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்து சரி செய்ய சாதகமான ஒரு காலமாகவே அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசிக்கு வந்து போயிட்டாரு. அதே போல் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்தொன்பதாம் தேதியான ரிஷப ராசிக்கு வந்து போயிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில குரு மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது ஏற்பட்டிருக்கு. குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேரும் பொழுது கஜலட்சுமி ராஜ யோகமானது ஏற்படுதுங்க. இந்த யோகத்தால ஒரு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகுது. இது எப்படி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா குரு பகவானாலே அறிவு, முன்னேற்றம், உறுதியை அளிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர். அதே போலதாங்க சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பார்த்தீங்கன்னா காதல், சந்தோஷம் மற்றும் அழகு, செல்வாக்கு, செல்வம் போன்றவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது.
இப்படிப்பட்ட இந்த ரெண்டு பேரும் ஒன்றா சேரும் பொழுது செலவா வேணும், அப்படி ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் நிகழுங்க. அந்த வகையில் குரு மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையின் அடிப்படையில் பல ராசிகளுக்கு நன்மைகளானது ஏற்படுது. இப்படி குரு மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையின் மூலமாக உருவாகக்கூடிய கஜலட்சுமி ராஜயோகம் யார் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒருவேளை அந்த ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. சுமார் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி ராஜயோகம் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய எட்டு நாட்களானது நீடித்திருக்கும். அதாவது அடுத்து வர இந்த எட்டு நாட்களில் இந்த மூன்று ராசிகளுக்கு பணமழை பொழிய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் முதலாவதாக கஜலட்சுமி ராஜயோகத்தினுடைய பலன்களை அடையக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி தாங்க. ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் வந்து சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது தற்போது நிகழ்ந்திருக்கு. சுக்கிரனோடு சேர்ந்து குரு பகவானும் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அபரிவிதமான மாற்றங்கள் தாங்க ஏற்படும். நான் ரெண்டு கிரகங்களுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான கிரகங்கள். அந்த கிரகங்களினுடைய சேர்க்கையின் காரணமாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில முதல் வீட்டில் தான் இந்த கஜலட்சுமி ராஜயோகம் பார்த்தீங்கன்னா உருவாகியிருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய ஆளுமையானது மேம்பட்டு காணப்படும். அதாவது இதுவரைக்கும் இருந்து வந்த வசதி வாய்ப்புகளை விட தற்போது அதற்கான வாய்ப்புகளானது அதிகரிக்குங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. வாழ்க்கை ரொம்ப இனிமையாகவே காணப்படும். இந்த யோகத்தால் இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை துணையினுடைய முன்னேற்றமும் சூப்பராக இருக்குது. அவங்களும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பாங்க. பணிபுரியக்கூடியவர்கள் வேலையில் நல்ல ஒரு வெற்றி பெறுவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் இந்த டைமில் நீங்கள் வந்து பெறுவீங்க. மேலும் கூட்டு வணிகம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா அதன் மூலமாக நல்ல ஒரு நிதி ஆதாயமும் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு குரு மற்றும் சுக்கிர பகவான் அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாருங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் நீங்கள் தவறாமல் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இது போல் பல்வேறு விதமான விஷயங்களில் ரிஷபராசி நேயர்கள் நல்ல ஒரு பலன்களை தாங்க பெற போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், அல்லது தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கட்டும், வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க, மாணவர்கள், பெண்கள், இது போல் யாராக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை தான் அந்த டைமில் வந்து பெற போகிறீங்க. அடுத்ததாக கஜலட்சுமி ராஜயோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகளில் ரெண்டாவதாக இருக்கக்கூடியதுன்னா கன்னிராசி நேயர்கள் தாங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் ஒன்பதாவது வீட்டில் உங்களுக்கு இந்த ராஜயோகமானது ஏற்பட்டு இருக்கு. இதனால இது வரைக்கும் வேலை கிடைக்காம வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதாவது உங்களுடைய தொடர்ந்த முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. நீண்ட நாட்களாகவே நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகளாக இருக்குது அப்படின்னா கூட அந்த வேலைகள் கூட தற்போது வெற்றிகரமாகவே முடிவடையும். ஸோ உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எந்த விதமான கவலையாக இருந்தாலும் அது தீர்ந்து போகும். வெளிநாடு போகணும், அதற்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்க, ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க.
மேலும் உயர்கல்வி படிக்க வேண்டும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா அதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகளும் இந்த டைமில் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்ததை விட இப்போ சூப்பராகவே படிப்பில் வந்து சிறந்து காணப்படுவீங்க. இதெல்லாம் இல்லாமல் நிதி நிலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படுங்க. முக்கியமாக தந்தை வழியினுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையினுடைய ஆதரவு இருக்கும் பொழுது வேற என்ன வேணும்? கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்களுமே கரெக்டாக உங்களுடைய வயல்களை மட்டும் சரிவர செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த யோகம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே இது போன்ற யோகங்களும் அதற்கான அதிர்ஷ்டங்களும் எப்போவாதாங்க நிகழும். அந்த வகையில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் வந்து இருக்கிறாரு. இப்போ இந்த டைமில் உங்களுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய யோகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அரிதான ஒரு யோகம்னு தான் சொல்லணும். அந்த யோகத்தின் மூலமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களானது ஏற்படும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். ஒருவேளை இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற அதிர்ஷ்டங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் ஏற்பட்டது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டில் கஜலட்சுமி யோகமானது உருவாகி இருக்குங்க. இதனால இந்த ராசிக்காரங்க நல்ல ஒரு பொருள் இன்பத்தை வந்து அடைய முடியும். புதுசாக வாகனம் வாங்கணும், வீடு வாங்கணும், இது போன்ற வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுமா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. குழந்தைங்க கிட்ட இருந்து நீங்கள் ஒரு நல்ல செய்திகளை வந்து பெறுவீங்க. மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்ததை விட தற்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை தொடர்ந்து ரியல் எஸ்டேட் வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா இந்த யோக காலத்தில் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. மொத்தத்தில் கிரகங்களுடைய இந்த ஒரு பயிற்சியின் மூலமாக மூன்று ராசிக்காரர்களும் அற்புதமான யோகத்தை தான் பெற போறீங்க. கஜலட்சுமி ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டமானது ஏற்படக்கூடியது கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு இருக்கு. லக்ஷ்மியினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வியாபார ரீதியாக அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் முன்னேறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். இல்லைனா புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கீங்கன்னா கரெக்டாக உங்களுடைய பிளான் படி திறம்பட அதை எல்லாத்தையும் தொடங்க முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே வந்து நிறைந்து காணப்படும். செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு அற்புதமான டைமாக அந்த டைம் உங்களுக்கு காணப்படுது. குறிப்பாக நிதி ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. மாணவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்களும் கண்டிப்பாக நல்ல முறையில் படிக்கலாங்க. நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு சூஸ் பண்ணி வச்சுருக்கீங்களோ நீங்கள் நினைத்த கல்லூரியிலே கூட இடம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு செல்ல வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். லக்ஷ்மியினுடைய அருளாசி கிடைக்கும் பொழுது பணத்திற்கோ செல்வத்திற்கோ அல்லது கல்விக்கோ எந்த ஒரு தடையும் இருக்காது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் தற்போது உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி ராஜயோகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் என்னென்ன ராசிக்காரங்க கஜலட்சுமி ராஜயோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டத்தை பெற போகிறாங்க, என்னென்ன வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த யோகத்தின் மூலமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய இந்த மூன்று ராசிக்காரர்களும் தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் கஜலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்னு பதிவு செய்துடுங்க. இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு மென்மேலும் சிறப்புகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலை தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.